எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பூனை வந்து வளர்த்துட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. இன்றைக்கி தான் அதுக்கு டெலிவரி டைம். அது டெலிவரி டயத்தில் எப்படி வந்து அந்த பிரசவ வலியை வந்து எப்படி நம்மள்கிட்ட சொல்லி காட்டுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் அம்மாவை வந்து அது அந்த வலி தாங்க முடியாமல் அது கூட்டிகிட்டு போய் வந்து வந்து அதை எங்கெல்லாம் போய் குட்டி போடுறதுக்காக இடம் பார்த்துட்ருக்கோம், அந்த இடத்துக்குலாம் அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டே இருக்குது.
இங்கே எந்திரிச்சுமா. அடா அடா அடா.
அம்மா போகிற இடத்துக்குலாம் பின்னாடி போயிட்டே இருந்துச்சு. அதை நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஒரே சவுண்டு காலையிலேருந்து. பெண்களான நமக்கு பிரசவ வலியை பற்றி சொல்ல தேவையில்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருமே வந்து அந்த பிரசவ வலியை வந்து ஃபீல் பண்ணியிருப்போம். அப்படி ஒரு பெயின். இந்த வலியை வந்து யாருமே யாருக்காகவும் வாங்கிக்க முடியாது. அந்த பெயினை இப்போ இந்த பூனைக்குட்டி தான் பட்டுட்ருக்கு.
என்னம்மா என்னம்மா?
அதை வந்து தான் நம்ம கண் கூட பார்த்துட்ருக்கோம். வீடியோ ஃபுல்லாகவே அந்த எப்படி இடம் தேடுது, எப்படி அந்த பெயினை வந்து ஃபீல் பண்ணுதுங்கிறத பார்க்கலாம். பூனை குட்டி போடுறதுக்காக நம்ம ரூமில் செல்ஃபில் பார்த்திங்கன்னா அந்த கீழ் செல்ஃபில் தான் போய் இடம் பார்த்து வச்சுருக்கு. அம்மாவை பார்த்த உடனே அம்மாவை கூட்டிகிட்டு போய் அந்த இடத்த தான் காட்டுது. ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்க எப்படி அம்மாட்ட ஒவ்வொரு விஷயத்த சொல்லி காட்டுவாங்களோ அதே மாதிரி இந்த ஐந்தறிவு ஜீவனும் பார்த்திங்கன்னா அழகாக சொல்லி காட்டுது.
சரி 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 சரி, பத்திரமா ரொம்ப சரி.
பார்க்கும்போது ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. இந்த பூனைக்குட்டியோட பேர் பார்த்தீங்கன்னா பால் டப்பா. நம்ம பால் டப்பா எத்தனை பூனைக்குட்டி போட்டுச்சு அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ம்
உங்களுக்கு ஒரு கெஸ்ஸிங் இருந்துச்சுன்னா நம்ம பால் டப்பா எத்தனை பூனைக்குட்டி போட்டுச்சு அப்படிங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க.
போடு போடு.
இந்த வீடியோ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கும்.
சரி சரி, பத்திரமா இருந்து.
கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நல்லா சாப்பிடுவேன், நல்லா சாப்பிடுவேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர்
அது என்னமோ துணி இருக்கு என்ன?
சரி
பண்ணிக்கோங்க.
சரி.
Thank you for வாட்சிங். Thank you friends.
சரி, வா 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 வா. ம், என்னம்மா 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 என்னம்மா? விட்டு கொடுக்குறியா? சரி, நல்லா
உன் சேலையை தொங்க விடாமல் தூக்குமா?
ம், நல்லா சாப்பிடுங்களா? பிள்ளைக்கு சுகமாக்கி கொடுங்களா? சரி, போய் படுத்துக்கோ. அங்கே போய் படுத்துக்கோ படுத்துக்கோ படுத்துக்கோ. நீ போ, போய் படுத்துக்கோ. ஆ, அங்கே இருந்துக்கோ.
ஏமா
ம், சரி, நல்லா சாப்பிட்டீங்களா? சரி, குட்டி போட போகுது.
கையிடுமா கையிடுமா, அது போகும்போது விட்டுறணும்.
அது மூடிக்கிற மாதிரி வர வச்சிருக்கு வலி.
போயிட்டு போயிட்டு தான் வருது.
ம்.
பஸ் என்னடி?
அப்பா சரி, எங்கே வரு.
எனக்கு என்னன்னே ஒன்றும் புரியலப்பா.
சரி சரி சரி. தடவி விடணுமா?
மெதுவாக பொறுமையாக.
தடவி விடணுமா? பயமாக இருக்கும்ல, அதனால அது கருப்பிட்ட போய் போய் முட்டி முட்டி கருப்பியை கூப்பிடுது, அது வரமாட்டேங்குது.
ம்
சரி.
இல்லையே, வந்துச்சு இல்லை, அதுங்களும் வந்து வந்துன்னு நின்று பார்க்குதுங்க.
ம். அதை பாலை பண்ண என்னம்மா?
பாப்பா
இதுக்குள்ளே போகலாம். சரி. தண்ணி நான் குடிக்கிறேன். இங்கே பாரு, ஏங்க நான் தண்ணி குடிக்கணும். சரி, நான் போகலை.
சரி, நீ பாலை குடி வா.
வா. சரி, முன்னாடி வரியா? ம்.
ஆ பார்த்துட்டேன்.
குடிக்க தண்ணி வேணும். புட்டுக்கு சேர்த்து.